வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவின் ஞானக்களஞ்சியம் பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி அஞ்சு. இப்பாடலை நாம் சிந்திக்கலாம். திருவருள் என்ற தலைப்பிலே குரு அவர்கள் பதினாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் இப்பாடலை நமக்கு தந்திருக்கிறார். அவரவர்க்கு அவரேதான் உயர்ந்தோர் என்று எண்ணும் ஆணவமும் அறிவினது திருக்கூத்தே திருக்கூத்தில் ஒன்றே. அவரவர்க்கு தவத்தினது முழுமையினை காட்டி தான் அறிவாய் உளது உணர்த்தும் தரம் அறிவின் கூத்தே. அவரவர்கள் படுகின்ற துன்பக்கடல் தாண்ட பண்பாட்டை துன்ப உணர்வின் வழியே காட்டி சிவரவராய் தெளிந்துய்ய சிறந்த வழிகாட்டும் திருவருளாய் பேரறிவை சிரம் வைத்து காப்போம். வாழ்க வளமுடன். அவரவர்கள் அவரவர்களினுடைய உயர்ந்தோர் என்று அவர்களே நினைத்து கொள்ளும் அந்த எண்ணம் ஆணவம் ஆகிறது. அவ்வாறு ஆணவத்தில் அவர்கள் இருப்பதும் கூட அறிவினது ஒரு திருக்கூத்துத்தான் என்று கூறுகிறார். அவரவர்கள் தவத்தினது முழுமையினை காட்டி குருவை பற்றி கொண்டு அவரவர்கள் உள் எந்த அளவுக்கு தவம் இயக்கமாகிறதோ அதை அவர்களுக்கு சுட்டிக்காட்டி தான் அறிவாய் உள்ளது, அந்த இறைவனே தான் நமக்குள் கொடுக்கப்பட்ட அறிவு என்பதை உணர்ந்தபோது அந்த தரத்தை புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு தெளிந்தபோது அதுவும் அறிவின் திருக்கூத்துத்தான் என்று கூறி பவரவராய் படுகின்ற அவரவர்களுக்கு வருகின்ற அந்த துன்பக்கடலை தாண்டுவதற்கு இந்த பண்பாட்டை துன்ப உணர்வின் வழியே காட்டி ஒவ்வொரு மனிதனுக்கும் துன்பத்தை ஏற்படுத்தி அந்த துன்பத்திலிருந்து விடுபடும் அளவிற்கு அவனுக்கு இந்த தவமுறைகள் ஏற்றபோது வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த துன்ப கடலை தாண்ட செய்யக்கூடிய திருவருளாய், அந்த திருவருள் சிவரவராய் அவரே இறை தன்மையை பெற்று தெளிந்துய்ய சிறந்த வழிகாட்டும் திருவருளாய். இந்த திருவருளை ஏற்றபோது அந்த இறைவனை உணரும் அகத்தவம் ஏற்று ஆழ்ந்து செல்லும்போது சிவரவராய், அவர் வேறு இறைவன் வேறு அல்ல, அந்த இறைவனேதான் தன்மாற்ற சரித்திரமாக நாமாக ஆகியிருக்கிறோம் என்று உணர்ந்து கொள்ளும் போது, இந்த சிறந்த வழியில் அவர் பயணிக்கும் போது அவருக்கு திருவருளை பேரறிவாய், பேரறிவாக இருக்கக்கூடிய இறைவன் சிரம் வைத்து துரிய அதீதம், துரியம் சிரம், சிரம் வைத்து துரியாதீதம் என்பதாக அவர் பயணிக்கும் போது குருவை பற்றி கொண்டு முறைப்படி ஆழ்நிலை தியானத்திற்கு செல்லும் போது அந்த திருவருள், அந்த இறைவனுடைய அந்த அனுக்கிரகம் என்று சொல்லுவார். அந்த திரு அருள் அவருக்கு கிடைக்கும்போது அவர் இந்த சிறந்த வழியை சிரமேற்று செல்லும்போது அனைத்தையும் காத்து கொள்ளவும், அனைத்து பாவ வினைகளையும் தாண்டவும், ஆணவத்தை விட்டு கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்பதாக தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல் ஒவ்வொருவருடன் இருக்கிறது. இதுதான் இறைவனுடைய திருவருள் என்று அந்த திருவருள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு நாம் தான் குருவை பற்றி கொண்டு இயங்க வேண்டும். அவ்வாறு இயங்கினால் அந்த திருவருள் எப்போதும் நமக்குள் மலரும் என்பதை இப்பாடலில் தெளிவுபடுத்தும் குருவினுடைய இப்பாடலை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். பாடல் தந்த குருவுக்கும் என்னுள் விளக்கம் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.